கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பெண்களுடன் நடனமாடி பாஜக வேட்பாளர் ராஜீவ் சந்திரசேகர் வாக்கு சேகரித்து வருகிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாகேஷ் இணைகிறார். வணக்கம் லாகேஷ், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. கேரளாவை பொறுத்தவரையில் வரும் 26ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலான நடைபெற உள்ளது. குறிப்பாக இந்த தேர்தலில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில், அதாவது காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக சசி தரூர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக பன்னியன் ரவிச்சந்திரன், அதே போன்று பாஜக வேட்பாளராக ராஜீவ் சந்திரசேகர் ஆகியோர் போட்டியிட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த அரசியல் களமானது தீவிர காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியின் கூடாரமாக இருந்து வரும் கேரளாவில் தற்போது தாமரை சின்னத்திற்கு வாக்குகளானது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த சூழலில் இந்த வாக்கு சேகரிக்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் கேரளா திருவனந்தபுரத்தில் நகர பகுதிகளில் தற்போது ராஜீவ் சந்திரசேகர் வாக்கு சேகரித்து வருகிறார். வரலாற்று சிறப்புமிக்க முக்கிய பகுதியான கவுடியார் பகுதியிலிருந்து இந்த திடீரென ராஜீவ் சந்திரசேகர் பேரணியாக நடந்து சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். குறிப்பாக 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற இந்த பேரணியில் பாஜகவின் பிரச்சார பாடலுக்கு பெண்கள், குழந்தைகள் மற்றும் வேட்பாளராகிய ராஜீவ் சந்திரசேகர் உட்பட நடனமாடியும் வாக்குகளை சேகரித்தனர். கவுடியார் பகுதியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் வரை நடைபெற்று வரும் இந்த பேரணியில் தற்போது வெள்ளையம்பலம் பகுதியில் நிறைவடைய உள்ளது. இந்த பேரணியில் தமிழக முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணி உட்பட கேரளாவின் பல முக்கிய பெண் பிரபலங்களும் பங்கேற்றுள்ளனர். காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசி தரூரை ஆதரித்து பிரியங்கா காந்தி திருவனந்தபுரத்தில் இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் நிலையில் பாஜக வேட்பாளர் ராஜீவ் சந்திரசேகரின் இந்த திடீர் பெண்கள் பேரணி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாலதி.
லாகேஷ், இந்த வாக்கு சேகரிப்பு குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.